நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிற பதிவு, நான் ஏற்கனவே வரலட்சுமி நோன்புக்காக எடுத்த கொழுக்கட்டை பதிவு. ஆனால் அப்போ அந்த சமயத்தில் என்னால் போட முடியாத சூழ்நிலையால் இன்னைக்கு வரலட்சுமி நோன்புக்கு பண்ண அதே கொழுக்கட்டை தான் நம்ம சதுர்த்திக்கும் பண்ணுறோம், நான் விநாயகர் சதுர்த்திக்கு. அதனால அதே இதை வந்து கொழுக்கட்டையை வந்து இந்த வீடியோவை இப்போ பதிவிடலாம் அப்படின்னு நினச்சி தான் இந்த வீடியோவை பதிவிடுறேன். நிறைய இடங்கள்ல நான் வந்து வரலட்சுமி நோம்புன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் லாஸ்ட்ல வந்து விநாயகர் சதுர்த்திக்கு இதை பண்ணலாம்னு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த பதிவை வந்து நம்ம யூஸ்வலாக பண்ணுற அதே கொழுக்கட்டை பெரும்பாலும் வந்து பாரம்பரியமாக பண்ணதில் வந்து நம்ம சின்ன சின்ன ட்விஸ்ட் கொடுத்து தான் பண்ணியிருக்கோம். அவ்வளோ. அப்போ பதிவிட முடியாத சூழ்நிலையால் இப்போ அதை பதிவிடுறேன். நிச்சயமாக இது உங்களுக்கு ஒரு பயனுள்ள விஷயமா இருக்கும்னு நம்புகிறேன். செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பண்ணிக்கவும். நன்றி. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுக்கு வந்து ஒரு ரெண்டு விதமான கொழுக்கட்டை பண்ணலாமே. பாரம்பரியமான கொழுக்கட்டை நம்ம பண்ணுறது தான். நானுமே இதில் பாரம்பரியமான விஷயத்தான் பண்ண போகிறோம். கொஞ்சம் ஒரு மாற்றி பண்ணலாம் அப்படின்னு. மாவு நிறைய பேருக்கு தெரியும், நான் இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள். மாவு வந்து இந்த கொழுக்கட்டை மாவு வந்து யூஸ்வலாக ரெடி பண்ணுறது எப்படின்னா, நல்லா ஒரு பச்சரிசி மாவு பச்சரிசி போதும். ஒரு 2-3 மணி நேரம் ஊற விட்டுருங்க. ஊற விட்டுட்டு வீட்டுக்குள்ளாரே நல்லா கழுவிட்டு ஊற விட்டுட்டு வீட்டுக்குள்ளாரே தண்ணி இல்லாமல் வடித்து வீட்டுக்குள்ளேயே துணியை போட்டு ஆற விட்டுருங்க. கையில் பிடிச்சா அந்த ஈரம் வந்து லேசாக ஒன்று அது ஒட்டும், அவ்வளோதான். ஆனால் அந்த தண்ணி தெரியக்கூடாது. ஒன்று பாதியமாக கட்டி தெரியும். அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் மிஷினில் கொடுத்து அரைச்சாலோ மிக்சியில் அரைச்சாலோ அரைச்சிங்க. மிஷினில் கொடுத்து அரைக்கும் போது நான் வழக்கமாக சொல்கிற விஷயம் தான், கொஞ்சம் அரிசியை கொடுத்து அரைச்சி வாங்கிக்கிட்டு இதை கொடுங்க, எதோடையும் கலக்காது. அரைச்சி வாங்கிட்டு வந்துட்டு சலிச்சு ரெடியாக வச்சுடுங்க. 1க்கு 1.25 தண்ணி அந்த மாதிரி அரைச்சி எடுத்தோம் அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் உடனே பண்ண முடியாது அப்படி அரைச்சி, இப்போ வரலட்சுமி நோன்பு வெள்ளிக்கிழமைன்னா வியாழக்கிழமை இந்த மாதிரி மாவு அரைச்சிட்டு வந்துடலாம். சலிச்சுட்டு ஒடுக்கமான பாத்திரத்தில், அகலமான பாத்திரத்தில் போட்டிங்கன்னா மாவோட ஈரத்தன்மை போயிடும். அதனால் கொஞ்சம் ஒடுக்கமான பாத்திரத்தில் மாவை போட்டு வச்சுட்டு மேலே ஒரு துணியை போட்டு மூடுங்க. பிளேட்டு கிட்டு எதையும் போட்டுறாதீங்க. ஒரு துணியை போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா காத்தால எழுந்து 1க்கு 1.25 தண்ணியை கொதிக்க வச்சு இந்த மாவை அதில் கொட்டி நல்லா அடுப்புலேயே வச்சு கிளறலாம். அதுவும் இந்த சொப்பு மேல் சொப்பு நல்லா செய்ய வரும். அது இல்லைன்னா அரைச்சிட்டு வந்து நம்ம வந்து இட்லி பானையில் வச்சு வேக விட்டுறலாம், அல்லது லேசாக வறுத்துடலாம். வறுத்துட்டு முதல்ல எடுத்து கோலம் போட்டிங்கன்னா பிரிப்பிரினும், நல்லா வறுபட்டுடுச்சுன்னா கோலம் போட வரும். அந்த மாதிரி ஸ்டேஜில் எடுத்து திரும்ப சலிச்சுட்டு ஆற வச்சுடுங்க. ஆற வச்சுட்டு அப்போ தேவையான போது அதை இந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். இப்போ கொழுக்கட்டை மாவு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இனிப்பு பூர்ணத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது நல்ல நறுக்க அமுத்தி அளந்த தேங்காய் துருவல். அதுக்கு தலை வெட்டி 1 கப்பு வெல்லம். எவ்வளோ தேங்காய் துருவலோ அழுத்தி அளந்ததோ அதுக்கு 1 கப்பு வெல்லம், ஒரு கொஞ்சமாக பொட்டுக்கடலை, இதை வந்து லேசாக வறுத்துட்டு பொடி பண்ணி அதில் போட்டுருவேன். கொஞ்சம் ஏலக்காய் தூள் இதில் வச்சுருக்கேன். காரத்துக்கு தான் இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணலான்னு காரத்துக்கு என்ன பண்ணியிருக்கேன், பாசிப்பருப்பை ஊற வச்சுருக்கேன். உளுந்து பூரணம் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு பதிலாக பாசிப்பருப்பு பூரணம். அதில் வந்து கொத்தமல்லி, பச்சை மிளகா, தேங்காய் எல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு நம்ம கிளறணும். லாஸ்ட்டில் எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கலாம். இது பண்ணுற போது பார்க்கலாம். இப்போ அரை கப்பு ஊற வச்ச பாசிப்பருப்பு மிக்சி ஜாரில் போட்டுடுறேன். இது வந்து ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு இல்லை, ரொம்ப கொர கொரன்னு இல்லை, ஓரளவுக்கு அந்த நைஸுக்கு முந்தின பதம். ஓ, சிந்திட்டேன். இப்போ இதில் கொத்தமல்லி இதை அரைச்ச உடனே கொஞ்சம் ஈஸியாக அரைக்க வந்துடும். அதனால தான் தைரியமாக இதில் போட்டிருக்கேன் நான். பார்த்தா நிறைய தெரியும். கொத்தமல்லி ஜஸ்ட்டு ஒரு கைப்பிடி அளவு, தேங்காய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போதும். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய். இது மட்டும் காரம் உங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதோட உப்பு. இதை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம கலக்கும்போது எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கலாம். இப்போ சத்தியத்தை அதை கொடுத்துருக்கேன் அரைச்சிட்டு வர சொல்லி. அவள் அரைக்கிறதுக்குள்ளார இனிப்பை கிளறிடலாம். வெல்லம் எப்பவும் வெல்லத்தை வந்து நம்ம வடிகட்டி தான் பண்ணணும். அதனால் கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தான் எண்ணெய் தண்ணி ஊற்றிருக்கேன். இதை இந்த பக்கம் வச்சுட்டு இந்த வெல்லத்தை கரைய விட்டுடலாம். அந்த வெல்லம் நல்லா உருகிடுச்சு. இப்போ ஒரு நிமிஷம் அப்படியே அதை விட்டுடுவோம். மேக்ஸிமம் ஒரு 10-20 செகண்ட் விட்டால் போதும். இந்த தேங்காய் துருவலை அதில் போட்டுடலாம். ஒரு வடிகட்டியில் இது சூடாக இருக்கும்போதே வடிகட்டணும். ஒரு 10-20 செகண்ட் விட்டால் கல் மண்ணு இறங்கிரும் கீழே. கொஞ்சோண்டு தான் தண்ணி ஊற்றினா எப்படி இலகி இதுவாக இருக்கு பாருங்க. இந்த டீ வடிகட்டியில் வடிகட்டினோம்னா சுத்தமாக மண் கல் வர்றதே கிடையாதுங்க, நல்லா இருக்கும். அது யூஸ்வலாக எல்லாம் பயப்படுவாங்க, அதில் டீ வடிகட்டியில் வடிகட்டினா அது பொத்து போயிடாதான்னு. எண்ணெய்க்கு மட்டும்தான் அது பொத்து போகும், மற்றபடி இந்த வெல்லத்துக்கு இதுக்கெல்லாம் அது ஒன்றும் ஆகாது. இப்போ இதை நல்லா சேர்ந்து கொஞ்சம் கிளறணும். அந்த சமயத்தில் இந்த பொட்டுக்கடலை மாவு போட்டுக்கலாம். அதில் இன்னும் கொஞ்சம் சேர்ந்து வரணும். இந்த தளதளன்னு இருக்கு பாருங்கள், அது சேர்ந்து வரணும். இந்த சமயத்தில் நம்ம இந்த பொட்டுக்கடலை மாவு வச்சுருக்கோம் இல்லையா, அது லேசாக ஊற்றி டக்குன்னு சேர்ந்து சீக்கிரம் வரும்.
கூட நல்லா சேர்ந்து வருது பாருங்கள். இது ஆக்சுவலாக ஆறணுன்னா இன்னும் கொஞ்சம் இருக்கும். இப்போ இந்த நேரத்தில் வாசனைக்கும் ருசிக்கும் குட்டி ஸ்பூனால் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் நான் நெய் விடுறேன். இதில் ஒரு மைல்டு ஃப்ளேவர் கொடுக்கும், ருசி கொடுக்கும். இது இன்னும் கொஞ்சம் சேர்ந்து வந்தோன்னு எடுத்துட வேண்டியதுதான். இது இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்துடலாம். இது எடுக்கிறதுக்கான இது பார்த்தீங்கன்னா, பெரட்டி விட்டிங்கன்னா ஒரு பக்கம் வெள்ளையாக வரும். பார்த்தீங்கன்னா தெரியுது இல்லையா? வெளுத்து வரும். வெள்ளையாக வரும்ல, வெளுத்து வரும். இது இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி வெளுத்து வரும். இப்போ பார்க்க எப்படி இருக்குது? நேரம் ஆக ஆக அது நல்லா இறுகிக்கிட்டு கரெக்டான பதத்தில் நிற்கும். இப்போ சரியாக இருக்கும் நம்ம எடுத்தோம்னா. திரும்ப ஒரு தடவை காமிச்சிடுறேன். இந்த பாருங்க, இப்படி வெளுத்து வரணும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ இது ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கிறேன். ஏன்னா நம்ம உடனே பண்ணணும் இல்லையா? இந்த பூர்ணம்னா நம்ம முந்தின நாள் பண்ணி வச்சுக்கலாம். இதில் பொட்டுக்கடலைக்கு பதிலாக லேசாக முந்திரி பருப்பை வறுத்துட்டு ஒன்று பாதியமாக உடச்சி சேர்த்திங்கனாலும் நல்லாயிருக்கும். ஸோ இது ஆறட்டும், அடுத்தது பார்க்கலாம். இப்போ இந்த கடாயை கழுவிட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் இதுக்கு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கணும். ஏன்னா அந்த ஒட்டாமல். இதே நீங்கள் ஆவியில் வேக வச்சு எடுத்தீங்கன்னா இவ்வளோ எண்ணெய் தேவைப்படாது. நம்ம ஆவியில் வேக வைக்கல, நான் நேரடியாக அப்படியே அரைச்சதை இதில் போட்டுருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதை அரைச்சிருக்கோம் பாருங்கள். கொத்தமல்லி, பச்சை மிளகா, தேங்காய், பாசி ஊற வச்ச பாசி பருப்பு, அதை நல்லா அரைச்சி எடுக்க போகிற போது எலுமிச்சை மரத்தையும் ஒரு புளி புழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம எண்ணெய் விட்டுருக்கோம். வெறும் கடுகு மட்டும்தான் தாளிக்க போகிறேன். இதுக்கு உளுந்தெல்லாம் வேண்டாம். கடுகு இப்போ போட்டுக்கலாம். அதில் அரைச்ச விழுது, இதில் உப்பும் சேர்த்தாச்சு. அதனால் ஜஸ்ட் அந்த விழுதை சேர்த்து நம்ம வதக்க வேண்டியது தான்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது ஓரளவுக்கு நல்ல முக்கால் பதம் வெந்துருச்சு. கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி தெரியும். நான் என்ன பண்ணுவேன், யூஸ்வலாக இதை அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இது பாசிப்பருப்பாக இருந்தாலும் கடலைப்பருப்பாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் வரும்போது ஒரு முக்கால் பதம் வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சம் ஆற வச்சு மிக்சியில் நல்ல ஒரு அடி அடிச்சுப்பேன். அந்த பல்ஸ் மோடில் அடித்து எடுத்துட்டோம்னா நல்லா உதிர்ந்து பூ பூவாக இருக்கும். இதை ஆற விட்டுட்டு அதை அடித்து எடுத்துக்குவோம். அதுக்கப்புறமா அதை கொழுக்கட்டை பண்ணிடுவோம். இதை நல்லா ஆற விட்டு மிக்சியில் விப்பர் பட்டன், அதாவது பல்ஸ் மோடில் நல்லா அடித்து எடுத்தாச்சு. இது வந்து அப்படியே அந்த கடலைப்பருப்பு பூர்ணம் மாதிரி, அப்போ உளுத்தம்பருப்பு பூர்ணம் மாதிரி ரொம்ப உளுந்தா இருக்காது. உளுத்தம்பருப்பு பூர்ணம் எப்படி கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா இருக்கும். அப்படியே அது பார்த்தீங்கன்னா அந்த கலரே நல்லா இருக்கும் அதில். இப்போ ஒரு பக்கம் தண்ணியை கொதிக்க வச்சுருக்கேன் மாவு கிளறதுக்கு. இதில் கால்வாசி உப்பு போடுங்க, ரொம்ப உப்பு வேண்டாம். நான் மேல் மாவு சப்புன்னு இருக்கக்கூடாது, அவ்வளோதான். இப்போ இதுக்கு இனிமேல் வேலை கிடையாது. ஓகே, சுற்றி நாலா பக்கமும் வேலை நடக்குது. எதிர் வீடு, பக்கத்து வீடு, பின்னாடி வீடுன்னு எல்லா பக்கமும். ஸோ எல்லா டிஸ்டர்பன்ஸையும் தாண்டி தான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். தண்ணி கொதிக்கிறதுல இன்னொரு விஷயம், இன்னைக்கு நான் கட்டியிருக்கிற புடவை வந்து மில்லட் குவீன்னு சொல்லுவாங்க, கிருஷ்ணகுமாரி ஜெயக்குமார். அவங்க வந்து ரொம்ப பிரியமாக கொண்டு வந்து கொடுத்த புடவை பியூட்டிஃபுல்லாக இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் கட்டிக்கிறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருந்தது. அண்ட் அழகான ஒரு கலரும் டிசைனும் அவங்க கொடுத்த புடவையும் அவங்களுக்கும் thanks சொல்லணும். ஸோ உங்ககிட்டயும் தெரிவிச்சுக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. அதுதான் இன்னைக்கு நான் கட்டியிருக்கேன். முக்கியமான இன்னொரு விஷயம் சொல்ல விட்டுட்டேன். நான் அரைக்கும் போது ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூளும் சேர்த்து இதோட அரைச்சிருக்கேன். பெருங்காயம் வந்து முக்கியமான ஃப்ளேவரு. ஸோ செஞ்சு காமிக்கிற அந்த எக்ஸைட்மெண்ட்ல வந்து அதை விட்டுட்டேன். அது மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக இனிப்பு பூரணத்தை வாயில போட்டு சாப்பிட்டுட்டு பேசுறேன். சாமிக்கு நைவேத்தியம் பண்ணாதான் யோசிப்போம், செஞ்சு காமிக்கிறது தானே. தண்ணியை நல்லா கொதிச்சாச்சு. இந்த மாவில் கொட்டி கிளறிடுவோம். இதில் வச்சுக்கலாம், ஈஸியாக கிளறலாம். மாவு இந்த பதத்தில் பிசைஞ்சாச்சு. இப்போ நல்லா கெட்டியாக இருக்கு பாருங்கள் மாவு. தண்ணி மட்டும் பார்த்து பார்த்து நம்ம ஊற்றிக்கணும். இப்போ நான் உடனே பண்ணி காமிக்கிறதுனால அப்படியே ஓப்பனாக வச்சுருக்கேன். இது நீங்கள் வீட்டில் பண்ணுறதா இருந்ததுன்னா நிறைய பண்ணீங்கன்னா கொஞ்சம் ஈரத்துணியை நனைச்சி புழிஞ்சு அது மேலே விரிச்சு விட்ருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாவு அதுலேருந்து உள்ளே எடுத்துக்கங்க, காஞ்சிராம.
இந்த சொப்பு இந்த மாதிரி பண்ணியாச்சு. உள்ளே பூர்ணம் வச்சுட்டு இதை அப்படியே மடிக்க வேண்டியதுதான். பூர்ணம் கொஞ்சம் நிறைய இருக்குது. இதை அப்படியே மடிச்சுட்டு ஒட்டி விட்டுடணும். இது இலையில பண்ணால் ஈஸியாக இருக்கும், அதையும் காமிக்கிறேன். அவ்வளோதான். இதெல்லாம் எடுத்து இலையில இப்படி வச்சு தட்டிக்கலாம். இது வந்து உடஞ்சாலும் உங்களுக்கு ஒன்றும் பெருசாக தெரியாது, ரொம்ப ஈஸியாக. அதுவும் பிகினர்ஸாக இருந்ததுன்னா இன்னும் கஷ்டம், ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் இந்த பூர்ணத்தை இப்படி வச்சிருங்க. வச்சுட்டு ரெண்டுத்தையும் சேர்த்து மடிச்சிடுங்க. அப்படியே ஒட்டி விட்டுடலாம். இது அப்படியே நம்ம வேக வச்சு எடுத்துட்டோம். பார்த்தீங்களா, ஒட்டிடாச்சு, அவ்வளோதான். இது இன்னும் தெளிவாக நல்லா வரும் உங்களுக்கு. உடஞ்சாலும் அந்த பூர்ணம் வந்து அப்படியே அதுக்குள்ளேயே தான் இருக்கும். இதை அழகாக அளவாக வெட்டிக்கணும். கொஞ்சம் இப்போ நம்ம கொஞ்சம் வெட்டலை, சதுரமாக கரெக்டாக வெட்டிக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ நல்லா ஆவி வந்தோடனே இந்த மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்து வச்சுருவோம். அடுத்தையும் பார்ப்போம். இப்போ இந்த இலையில செஞ்சு வச்சுருக்கோம் பாருங்கள், அது அப்படியே ஒன்று வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். நான் இலையில தட்டி காமிச்சேன் இல்லையா, அந்த மாதிரி ரெண்டு பண்ணி வேக வச்சு எடுத்துட்டேன். இதை பாருங்க, இப்போ இதை உடஞ்சிருந்தாலும் இதுக்குள்ளேயே இருக்க பாருங்க, இது ஒன்றும் ஆகாது. இது அதே மாதிரி தட்டி எடுத்தது தான் நல்லா வந்திருக்கு பாருங்க. இப்போ அடுத்த நடை வந்து நான் காரம் வச்சுருக்கேன். இது இருக்கு பாருங்க, ஆஃப் பண்ணு. இப்போ அடுத்த நடை காரம் வச்சு வச்சுட்டேன். இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் அதை எடுத்துருவேன். எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இனிப்பு அது மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். இனிப்பு வந்து நான் இந்த மாதிரி என்ன சொல்ல, மோதகம் மாதிரி பண்ணியிருக்கேன். ஏன்னா ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியணுங்கிறதுக்காக. இனி இது எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதை வச்சுடுவேன். ஸோ அதுக்கப்புறம் முடிச்சதுக்கப்புறம் எப்படின்னு பார்க்கலாம். எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. அழகாக இலையிலையும் போட்டு அம்மன், நான் வீட்டில் வணங்குற அம்மனுக்கும் வச்சாச்சுங்க. ஸோ அவங்க ரெடியாக ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. இப்போ இந்த கொழுக்கட்டையெல்லாம் ரெடி. இன்றைக்கி காமிச்ச இந்த காரப்பூர்ணம் இனிப்பு பூர்ணம் ரெண்டுமே கொஞ்சம் ஸ்லைட்டாக வித்தியாசம் இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காரப்பூர்ணத்தை ஒரே இது வந்து அந்த பொட்டுக்கடலையே லேசாக ஒரு வறுத்துட்டு நுணுக்கிடுங்க, அந்த ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதை சொல்ல விட்டுட்டேன். ஸோ இது ரெண்டுத்துமே யூஸ்வலாக வந்து இது வரலட்சுமி விரதம், அப்புறம் விநாயகர் சதுர்த்தி எல்லாத்துக்குமே பண்ணலாம். பட் விசேஷங்கள் வந்து பண்ணுறவங்க மட்டும்தான், வரலட்சுமி விரதம் இருக்கவங்க மட்டும்தான் இது பண்ணணும் இல்லை, மற்றவங்க கூட ஒரு ஹெல்த்தி ஸ்நாக்காக பண்ணி கொடுக்கலாம் எல்லாருக்கும், குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்லேயும் ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.